அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அடியேன் ஜேபியின் வணக்கங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். சித்தர்கள் கண்டறிந்த அறுபத்தி நான்கு கலைகளில் ஒரு சில கலைகள் நம்மளுடைய JP Ragasiyam சேனலில் எந்த ஒரு ஒளிவு முறையில்லாமல் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதனால் வரக்கூடிய காலங்களில் இது போன்ற அபூர்வமான விஷயங்களை தெரிந்து கொள்ள உங்களுடைய JP Ragasiyam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்யவும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் மூலிகை பூவரசு. இந்த மூலிகையை பூவரசன் மரம் என்றும் அழைப்பார்கள். நீண்ட காம்பு கொண்ட இதய வடிவ தனி இலைகளையும் மஞ்சள் நிற மலர்களையும் உடைய ஒரு பெருமக மர வகையைச் சார்ந்ததாகும். என்றும் பசுமையாக இருக்கக்கூடிய ஒரு மரவகையையும் சார்ந்தது. தமிழகமெங்கும் வளர்ந்து காணப்படுகின்றது. இதனுடைய இலை, பழுப்பு, காய், பட்டை ஆகியவை பெரும் மருத்துவ குணம் உடையவை. இந்த பூவரசு மூலிகையின் மகத்துவத்தை பற்றி சித்தர் பாடிய பாடலை பார்ப்போம். நூறாண்டு சென்றதொரு நுண்பூ வாசம் வேர் தூராண்ட குஷ்டை துளைக்குங்கான் வீரி பழுத்த விளை விதை பட்டை இவை கண்டாட் புழுத்த புண் விரேசனமும் போம் குட்டடங் கடிசூளை கொல்லும் விஷபாகம் துட்ட மகோதரமும் சோபையொடு கிட்டி மெய்யில் ஆவு கரப்பான் கிரந்தி தன்மேகம் போக்கிவிடும் பூவரசங்காய் பட்டை பூ. சித்தர் பாடிய இப்பாடலுக்கு உண்டான விளக்கத்தினை பார்ப்போம். நூறு வருஷம் ஆகியுள்ள பூவரசம் மரத்தினுடைய வேரானது நாள்பட்ட குஷ்டத்தை நீக்கும். இதனுடைய பழுப்பு இலை, விதை, பூ, பட்டை, காய் இவைகள் கிருமிகளை கொல்லும். மேலும் புண், கா ரணங்கள், பேதி, காணாக்கடி, குத்தல், விஷபாகம், பெருவயிறு வீக்கம், கரப்பான், சொறி, சிரங்கு, அரிப்பு, பிப்பு, நமைச்சல், ஊறல் போன்றவை போக்கும். வியாதியை விரைந்து குணமாக்கும். உணர்வுகளை தூண்டச் செய்யும். தாதுவில் உண்டான வெப்பத்தை தீர்க்கச் செய்யும். வெப்ப நோய் அளிக்கும்.
இந்த காயிலிருந்து எடுக்கும் மஞ்சள் நிறமான பாலை ஊரல் உள்ள படைகள், பூச்சிக்கடி, தேமல், சொறி, சிரங்கு போன்றவற்றிற்கு மேல் தடவி வர விரைவில் குணமாகும். இதனுடைய இலையை நீர் விட்டு நன்கு மைப்போல அரைத்து கீல்களில் உண்டான வீக்கம் போன்ற நோய்களுக்கு தழும்ப பூசி வர இவ்வகையான உண்டான வலிகள் போக்கும். அரை முதல் ஒரு பலம் பட்டையை பஞ்சு போல நசுக்கி ஒரு மண் சட்டியில் அல்லது செம்பு பாத்திரத்தில் போட்டு அரைப்படி நீர் விட்டு நன்றாக வீசும்படியாக சுண்டக்காய்ச்சி அதனை வடிகட்டி வேளைக்கு ஒரு அவுன்ஸ் வீதம் தினம் மூன்று வேளை நாட்டு சர்க்கரை, அதாவது கரும்பு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டு வர சீதபேதி, இரத்த பேதி போன்றவை போக்கும். இந்த கஷாயத்தை புண்களுக்கு மேல் சுத்தம் செய்து போட்டு வர விரைவில் ஆறும். இன்னும் இதனுடைய காய், பட்டை இவைகளை எடுத்து சில வகையான எண்ணெய்களும் காய்ச்சுவது உண்டு. அதனுடைய பிரயோக முறையை அடுத்து ஏதாவது ஒரு பதிவினில் தெரியப்படுத்துகின்றேன். பழுப்பு இலையை உலர்த்தி அதனை கருக்கி தேங்காய் எண்ணெயில் கலந்து போட சொறி, சிரங்கு, அரிப்பு, பிப்பு, நமைச்சல், ஊறல், கரப்பான், படை போன்றவை குணப்படும். இலைகளை அரை அரைத்து அதனுடன் சிறிது மஞ்சத்தூள் சேர்த்து அரைத்து வதக்கி கட்ட வீக்கம் குறையும். பூவரசு காயின் சாற்றை தடவி வர படர் தாமரை குணமடையும். நூறாண்டு சென்ற மரத்தினுடைய காய், பூ, பட்டை ஆகியவற்றை சம அளவாக எடுத்து வந்து அதனை பொடியாக செய்து காலை மாலை என ஒரு தேக்கரண்டி அளவு நீண்ட நாள், அதாவது நெடுநாளாக சாப்பிட்டு வர தோல் சம்பந்தமான வியாதிகள் அனைத்தும் தீரும். இருநூறு கிராம் பட்டையை ஒரு லிட்டர் தண்ணீரில் போட்டு கால் லிட்டராக நன்றாக வீசும்படியாக சுண்டக்காய்ச்சி தினம் இரண்டு வேளை குடித்து வர காணாக்கடி விஷம், மகோதரம், பாண்டு, வயிறு வீக்கம் போன்றவை தீரும். பூவரச மரத்தினுடைய பட்டை நூறு கிராம், சீமை காய்ச்சி கட்டி நூறு கிராம், இந்து உப்பு நூறு கிராம் இவைகளை ஒளிர்த்து, அதாவது உலர்த்தி பொடி செய்து மாதவிலக்கு ஆன முதல் நாளிலிருந்து ஏழு நாட்கள் தொடர்ச்சியாக காலை மட்டும் வெறும் வயிற்றில் இரண்டு கல இரண்டு கிராம் அளவாக எடுத்து வெந்நீரில் கலந்து சாப்பிடவும். பால், மோர், மிளகு ரசம், பருப்பு துவையல் மட்டும் இதற்கு இச்சா பத்தியமாக கடைபிடிக்க வேண்டும். ஆறு மாதம் முதல் ஒரு வருடம் வரை பிள்ளை பேறு உண்டாகாமல் தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையாகும். இதனை குழந்தை பாக்கியம் பெற வேண்டியவர்கள் முறை தவறி பயன்படுத்தும் பொழுது குழந்தை பாக்கியம் அளிக்கச் செய்யும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் அகத்தீசாய நம.